ஸ்ரீமதே ராமானுஜாய நம. இதுவும் ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு பர்செப்ஷன், ஒரு கருத்து தான். உத்யோகம் புருஷ லட்சணம். அர்த்தம் என்ன? உத்தியோகத்துக்கு போவத, உத்தியோகம் செய்வது ஒரு ஆண் மகனின் அடையாளம் அப்படிங்கிற திங்கிங். இது ரொம்ப நாளாக இருக்குது, எல்லாருக்கும் பரிச்சயமான விஷயம்தான் இது. ஸோ ஆண் மகன் எங்கேயோ போய் சம்பாதிக்கணும், வீட்டு தன்னுடைய குடும்ப தேவைக்கு ஏற்றாற்படி சம்பாதிக்க வேண்டிய ஒரு கடமை ஆண்மகனுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம். ஆமாம், என்ன உத்தியோகம் செய்கிறது அப்படிங்கிற யோஜனை வர வயசு என்னை பொறுத்தவரையும் ஒரு 14-15 வயசில் இருக்கும். நம்ம ஸ்கூல் ஃபைனல் பக்கத்தில் போயின்ட்டு இருப்போம். அந்த சமயத்தில் வர்றது. இந்த நினப்பு எனக்கு வந்ததுனால சொல்கிறேன். ஸ்ரீரங்கத்தில் வடக்கு சித்திர வீதியில் இருந்தேன்னா எல்லா வீட்டிலேருந்தும் புருஷர்கள் ஆஃபீஸுக்கு போயிடுவாங்க. முக்கால்வாசி யார் வேலைக்கு போகாத ஆண்மகன்கள் யாரும் இல்லைன்னே சொல்லலாம். சில பேர் கோவிலில் கைங்கரியம் செய்வார்கள். அதிகப்படியான பேர்கள் எங்கேயோ வேலை செய்வார்கள். எல்லாம் சிலர் பேங்க்குக்கு போவார்கள், சில ஸ்கூலில் வாத்தியாராக டீச்சராக இருப்பாங்க. ஆனால் என்னை கவர்ந்த நான் உத்து கவனித்த சிலர் ஒரு 15 பேர் இருக்கலாம். அவன் வந்து சவுத் இண்டியன் ரயில்வேன்னு இருந்து எஸ்ஐஆர்னு இருக்கும். அந்த சவுத் இண்டியன் ரயில்வே ஆஃபீஸ் வந்து திருச்சி ஜங்ஷனில் இருக்கும். இவாளை தான் நான் கவனித்தேன். காரணம் உங்களுக்கு சொல்கிறேன். இவெல்லாம் காத்தால 9 மணிக்கே சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு 9 மணிக்கு சங்கு அடித்தோம், சங்கு ஊதும். உடனே மெதுவாக நடந்து போய் அவளுக்கு அந்த திருச்சி ஜங்ஷன் போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் வரும். வந்து 9:15 பக்கத்தில் வரும். ஸோ போய் சேருவான். அது வந்து லால்குடி, அவள் வாளாடி அங்கேருந்து வர இன்னும் இந்த ரயில்வேல ஒர்க் பண்ணுறவாள்லாம் கூட ஒரே ட்ரெயினில் வருவான். அவள்லாம் ஒரு கோஷ்டியாக பஜனையெல்லாம் பாடின்னு வருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த ஸ்ரீரங்கத்துக்காரனாலும் இந்த ட்ரெயினில் போவான். போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு நிச்சயமாக திரும்பி வந்துடுவான். இருட்டுறதுக்கு முன்னாடி இவர்களெல்லாம் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். அதே குஷி, எந்த உற்சாகத்தோடு போனாலும் அதே மாதிரி திரும்பி வருவார்கள். ரொம்ப வேலை செஞ்சு களைப்படைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தோற்றமே இருக்காது. ரொம்ப உற்சாகத்தோடு தான் திரும்பி வருவார்கள்.
இவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த குரூப் இந்த 9 மணிக்கு கிளம்பி 6 மணிக்கு வர சவுத் இண்டியன் ரயில்வேஸ், அப்படி சதர்ன் ரயில்வே தான் அது. சவுத் இண்டியன் ரயில்வேஸில் வேலை செய்கிறவன் சாயங்காலம் வந்துடுவான். இவர்கள் வந்து சாயங்காலம் சில பேர் வீட்டில் பந்தல் போட்டிருப்பார்கள். வாசலில் கட்டில் இருக்கும், அந்த கயிற்று கட்டில் இருக்கும். ஸோ அந்த கயிற்று கட்டில் உட்காந்து ஒரு 4-5 பேர் முக்கியமாக ஏதோ பேசிக்கொண்டிருப்பார்கள். இவர்களைத்தான் நான் உன்னிப்பாக கவனித்தேன். அவர்கள் ஊர் உலக விஷயமெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கிறபடி, சில சமயம் நியூஸில் கேட்டபடி. அந்த காலத்தில் டெலிவிஷன்லாம் கிடையாது, இது மாதிரி ப்ரைவேட் சேனல் எதையும் பார்க்குறதுக்கு இது கிடையாது. படிக்கணும், புஸ்தகமோ நியூஸ் பேப்பரோ இல்லை கேட்கணும், ஆல் இண்டியா ரேடியோ என்ன சொல்கிறதோ அதை இதை கேட்டு கொண்டு அவர்கள் எல்லாம் அலசுவார்கள். அரசியல் அலசல்களை நாம் கேட்கலாம். அதுவும் முக்கியமாக இவர்களில் அதிகம் பேர், ஒரு 3-4 பேர்கள் ரொம்ப அழகாக த ஹிந்து அப்படின்னு வர, த ஹிந்து மேகசினில் வர அந்த இங்கிலீஷெல்லாம் ரொம்ப அப்படியே சொல்லுவான். இவர் அப்படி சொன்னார், ராஜாஜி அப்படி சொன்னார், நேரு இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்திரா காந்தி அப்போ வரல, நேரு இப்படி சொன்னார், அப்புறம் பிரசிடென்ட் இப்படி சொன்னார், ராதாகிருஷ்ணன் இப்படி சொன்னார், அப்புறம் பிலுமூடின் சுதந்திரா பார்ட்டிக்காரர் பார்லிமெண்ட்டில் எப்படி பேசினார், அப்படி பேசினார், ஒரு பேட்டம் எப்படி நியூஸ் பேப்பரில் இருக்கோ அதே மாதிரி பார்த்து படிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக பேசுவார். ரொம்ப பெருமையாக இருக்கும். அடடே, சொல்கிறத நம்மால் கூட இவர்கள் சொல்வதை புரிந்து கொள்ள முடிகிறதே அப்படின்னு பேசுவான். இவர்களெல்லாம் காங்கிரஸ் எதிர்ப்பவர்கள். ஏன்னா ராஜாஜியோட வழி வந்தவர்கள், சுதந்திரா பார்ட்டி சொல்கிறது தான் சரி அப்படின்னு நினைக்கிற இவர்கள் போட்டு ஜவஹர்லால் நேருவை காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட பாலிசிஸ் எல்லாம் ஹிந்துலேயும் இன்னும் அப்படி தான் இருந்தது அந்த காலத்தில். அப்புறமாதும் பேசுவார். அப்போ தான் தோணும் நமக்கு இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் சாயங்காலம் ஒரு 7:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே, 8 மணிக்குள்ளே, 8 மணிக்கு நம்ம சாப்பிட போகணும் ஆற்றுக்கு. நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சம் 3/4 மணி நேரம் கேட்கலாம். இது நமக்கு தெரிஞ்ச ரெண்டு ஒரு இங்கிலீஷ் வார்த்தையும் நடுவில் விட்டோன்னா, ஏய் கரெக்டாக சொல்கிறான்டா இவன் அப்படின்னு கூட நமக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஒரு நாங்கள் சின்ன பசங்க 4-5 பேர், எங்களுக்கெல்லாம் வயசு தான் சொன்னானே, ஒரு 13லேருந்து 15க்குள்ளே இருக்கும். அப்படி பேசுவார். அப்போ தோணும் எனக்கு, இதெல்லவோ உத்தியோகம். எந்த உத்தியோகம் போகிறாங்க, மாதம் சம்பளம் வாங்குறாங்க, சில பேருக்கு வீடு சொந்தமாக இருக்கும், சில பேருக்கு வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. வடக்கு சித்திர வீதியில் குழந்தைகளை படிக்க வைத்து கொண்டு இருப்பார்கள். குழந்தைகளும் சில குழந்தைகளும் எல்லா குழந்தைகளும் எல்லாம் நன்னாகவும் படிப்பார்கள். சில பேர் பொண்ணு கல்யாணம் கூட பண்ணியிருப்பா. அப்படி இருக்கிற மாதிரி ஒரு குரூப்பு. ஆமாம், இவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, எல்லா விதத்திலும் திருப்தியோடு இருக்கிறார்கள். ஏதோ எவ்வளோ சம்பளம் வரதெல்லாம் தெரியாது, சம்பள வித்தியாசம்லாம் தெரியாது, யார் எவ்வளவு சம்பளம் வாங்குறா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. சில சமயத்தில் சில பேர் அதிகம் சம்பளம் வாங்குகிறார்கள் என்பது தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம், தீபாவளிக்கு பசங்களுக்கு துணிமணி வாங்குறதுலேருந்து தெரிஞ்சுக்கலாமே தவிர மற்ற சமயங்களில் எல்லாருக்கும் வருமானம் ஒன்றாக ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்று தோன்றும் அப்பொழுது எனக்கு. இதை விட என்ன அதுக்கும் மேலே போய் என்ன சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம்? நாம் திருப்தியாக இருக்கணும். நம்முடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தேவையான பணம் சம்பளம் கிடைச்சால் போதும். ஸோ விவேகானந்தர் சொல்வார், உத்தியோகம்னா என்ன அப்படின்னா, உத்தியோகம் என்பது நமக்குள்ள அறிவையும் நமக்குள்ள திறனையும் பயன்படுத்தும்படியாக இருக்க வேண்டும். அதற்கான கூலி கிடைக்க வேண்டும். இந்த கூலிங்கிறது நாம் செய்கிற வேலைக்கு ஏற்றதாக இருக்கிறதா ஒன்று இருக்கட்டும், ஆனால் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் இனோவேஷன், புது புதுசாக நீங்கள் செய்ய ஆசைப்பட்டால் அதற்கான ஒரு வசதி இருக்க வேண்டும் நீங்கள் செய்கிற வேலையில். இது இருந்தால் போதும், அதுதான் உத்தியோகம். எனக்கும் அதுதான் சரி என்று பட்டது. இவர்களை பார்த்து நான் ஆஹா, காத்தால 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக ட்ரெயினில் போயிட்டு சாயங்காலம் அதே ட்ரெயினில் திரும்பி வந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு, எல்லாம் வேலை செய்யாமலேயோ அங்கே நியூஸ் பேப்பரெல்லாம் முழுசாக படித்து, முக்கியம் நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் அவர்கள் இந்து பேப்பரை ஒவ்வொரு வரியையும் படித்திருப்பார்கள், ஒவ்வொரு பக்கத்திலையும் சொல்லு. சில பேர் அதெல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க, கோட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வாறாக இருக்கிற இதை விட்டு விட்டு ஸோ நமக்கு என்ன தேவையான ஸ்கில் எது என்னன்னு அவனுடைய குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்தோன்னா தெரியும். அவெல்லாம் SSLC படிச்சிருப்பாங்க, சில பேர் டைப்ரைட்டிங் படிச்சிருப்பாங்க, டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் இந்த குவாலிஃபிகேஷனோட அவர்கள் ஜீவித்தார்கள். சந்தோஷம், முக்கியமாக சந்தோஷமாக இருந்தார்கள். எல்லா இடத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டா எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடினார்கள். இந்த மாதிரி இதனால் என்ன ஆயிற்றுன்னா, எனக்கு இதுதான் உத்தியோகம். ரொம்ப மண்டையை கூட என்ன படிக்கலாம், படிப்பு வந்தால் தானே படிக்க முடியும், படிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெரிய பணம் சம்பாதிக்கணும், பெரிய பதவிக்கு போகணும், 4-5 பேரை நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும், ஒரு நிறைய பேரை நிறைய பேர் நம்முடைய நமது கீழ் நமக்கு கீழ் வேலை செய்யணும் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் அத்தனை போயிடுச்சு எனக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து ஒரு 3-4 வருடங்கள், அதுக்கு மேலே கூட இருக்கலாம். 64 இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ தான் SSLC முடித்தோம். அப்புறம் நான் ஓகே, நான் நீங்கள் படிக்கலையான்னு கேட்காதீங்க. நான் படித்தேன் BSc, MSc, Saint Joseph's college திருச்சியில் நன்னாவும் படித்தேன். ஆனால் வெளியில் வேலைக்குன்னு வரும்போது இந்த மனோபாவம் தான் இருந்தது. அதனால் ஓகே, நான் ரொம்ப கேரியர் சேஸ் பண்ணலை. இந்த மாதிரி இது மாதிரி உத்தியோகம் நான் இப்படி போகணும் அப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசையாக இல்லை வேகமோ இல்லை பேராசையாக தெரியாது. அது இல்லாமலேயே நான் இருந்து விட்டேன். ஆனால் ஓகே, என்னுடைய உத்தியோகத்தை நான் செய்த வேலைகளை நான் நன்றாக அனுபவித்தேன். முடிந்த வரையில் நான் செய்கின்ற வேலைகளை புது புது மாற்றங்களை, காலத்திற்கேற்ற மாற்றங்களை கொண்டு வர என்னால் முடிந்தது. ஆமாம், அந்த திருப்தி இருக்கிறது. இதுதான் உத்தியோகம் புருஷ லட்சணம். இப்போது கூட யாருக்காவது ஏதாவது செய்யலாமான்னு தான். ஆனால் வயசின் காரணமாக என்னை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. என்னாலும் இன்னும் என்னால் முடியும், ஏதாவது அழகாக எழுத முடியும். லிட்ரேச்சரில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. தமிழும் சரி, சமஸ்கிருதமும் சரி, ஹிந்தியும் சரி, என்னால் எழுத முடியும், பேச முடியும். இந்த மாதிரி நிலையில் இருக்கிறேன். இதுதான் உத்தியோகம் புருஷ லட்சணம். What final thing என்னன்னா, enjoy whatever you do, number one. Then be satisfied with whatever you get. மூன்றாவது, you live, that is live, you enjoy everything that you can afford to, and don't worry about the future, everything will be taken care. இதை முடித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.